ஏன்னா குஜராத்தில் வந்து அவர் ஆட்சி செய்யும் பொழுது மக்களுடைய நம்பிக்கையை வாங்குவதற்காக அவர் ஆட்சி செய்யலை திரு மோடி அவர்கள். மக்களில் ஒரு சாராரை ஏமாற்றினா ஒரு சாரார் வாக்களிப்பார்கள்னு செஞ்சவர் தான் அவர் குஜராத்தில். இப்போ கலவரம் செஞ்சால் நம்புவாங்க, சண்டை போட்டால் இவன் ஓட்டு போட்டு, இவனை அடித்தால் இவனுக்கு சந்தோஷம். இப்போ ஒரு பிரிட்டிஷ் இருக்கும்போது காந்தியனுடைய மனநிலை வேறு. அப்போ நீ அடிக்கிறது நான் அடி வாங்குறதுக்கும் தயாராக இல்லை, நீ அடிக்கவே வேணாம், நான் வந்து உட்காந்துக்கிறேன், அடித்தா அடிச்சுக்க, ஏன்னா நான் அடிக்க வரல. அதான் சத்தியாகிரகம் இல்லைங்க. அப்படிப்பட்ட இந்தியா, அப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தக்கூடிய அரசியல். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ராமர் கோயிலை இடித்தால் முஸ்லீம்கள் அல்லாத இந்து ஓட்டுகள் எல்லாம் விழுந்துவிடும், கிருஷ்ணர் கோவில் கட்டினால், ராமர் கோவில் கட்டினால் இவங்கெல்லாம் ஓட்டு விழுந்துடும், முஸ்லீம்ஸ் ஓட்டும். ஏன்னா முஸ்லீம் சிறுபான்மையினர் தானே. ஒரு சர்ச்சை அடிச்சிட்டோம், சந்தோஷம். அவன் கிறிஸ்டியன் 10 பேர் தான் இருக்கான், ஹிந்து 100 பேர் இருக்கான், ஓகே. இது என்ன அரசியல்? இது பாரதிய ஜனதாவுடைய அரசியல். என்ன அரசியல் இது? மக்களை விரோத போக்குக்குள்ளே கொண்டு வந்து அவனையே சண்டை போட வச்சு அதை வாக்காக மாற்றுவது.
US moisturising aloe vera ஜெல்லை யூஸ் பண்ணுங்க.
வைட்டமின் இ அடங்கிய US moisturising aloe vera gel.